இந்தியை கட்டாயமாக்கும் இந்த ஒன்றிய அரசு தமிழக மக்களுக்கு எவ்வாறு வஞ்சனை செய்கிறது என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் கூறிக்கொள்கிறேன். இந்தியை கட்டாயமாக்கும் பொழுது இங்கே படித்த இளைஞர்கள் நாம் அனைவரும் இருக்கிறோம். இவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய துறையிலே இந்தி கட்டாயமாக்கப்படுமேயானால் அந்த இந்தி மொழியிலே வினாக்கள் அனைத்தும் கொடுக்கப்படும். அந்த வினாக்களுக்கு நம் தமிழ் கற்கக்கூடிய தமிழில் பயின்ற மாணவர்கள் அந்த இந்தி வினாவினை எந்த அளவுக்கு உள்வாங்கி அதற்கு விடை அளிப்பார்கள்? அந்த இந்தி மொழியை கற்காத காரணத்தினால் அந்த தேர்விலே தேர்ச்சி அடையக்கூடிய சதவிகிதம் குறையும். அவர்கள் தேர்ச்சி பெற முடியாத நிலை ஏற்படும். இதனால் வட மாநிலங்களிலும் வெளி மாநிலங்களிலும் உள்ள இந்தியை தாய்மொழியாக ஏற்று கற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த இளைஞர்கள் இந்த தேர்விலே தேர்ச்சி பெற்று தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பல வேலை வாய்ப்புகளை அவர்கள் பெற்று அவர்களது பொருளாதாரத்தை பெருக்கிக் கொண்டு அவர்களது குடும்ப சூழ்நிலைகளை பெருக்கிக் கொண்டு வருமானத்தை பெருக்கிக் கொண்டு இங்கே நாம் தமிழர்கள், தமிழக இளைஞர்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் அவர்கள் பெற்று சென்று விடுவார்கள். இதற்கு நமது திராவிட மாடல் நாயகர், மக்கள் நலன் காக்கும் முதல்வர் தளபதியார் அவர்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இருமொழி கொள்கையே எங்களுக்கு போதும் என்று உறுதிபட தனது எதிர்ப்பினை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். நீட் எனும் தேர்வின் மூலமாக தமிழகத்திலே 47 மருத்துவக் கல்லூரிகள் தமிழகத்திலே இருக்கின்றன. 47 மருத்துவக் கல்லூரிகளும் உட்கட்டமைப்பில் வலுவாக இருக்கிறது. இந்த 47 மருத்துவக் கல்லூரிகளிலும் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களை நீட் தேர்வு என்ற முறையிலே தேர்ச்சி பெற வைப்பதற்கு தமிழகத்திலே ஒரு தேர்வு முறை, நீட் தேர்வு முறை, வட மாநிலங்களுக்கான நீட் தேர்வு முறை என இரு வகையாக பிரித்து தமிழகத்திலே அந்த நீட் தேர்வு முறைக்கு நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, டிவியில எல்லாம் காமிச்சிருப்பாங்க. நீட் தேர்வுக்கு உள்ள என்ட்ரி ஆகும்போது நம்ம மாணவர்களை வந்து எந்த அளவுக்கு செக் பண்ணுறாங்கன்ட்டு லேடிஸு பொண்ணுகளை மாணவிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் பின்னை கழட்டுங்க, ஹேரை ரிமூவ் பண்ணுங்கள், ட்ரெஸ்ஸை வந்து செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பாரபட்சம் காட்டுவாங்க. அதே வந்து வட மாநிலங்களில் எப்படி அந்த தேர்வு எழுதுறாங்கன்னா நம்ம பார்த்துருப்போம். தேர்வு எழுதுகிற அந்த மையங்களில் வெளியில் வந்து ஏணி வச்சு மேலே ஏறி அப்புறம் ஒரே சென்டரில் வந்து 10 பேர் ஒரே இடத்துல எக்ஸாம் எழுதி அந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்களுக்கு காப்பி அடிக்கிறதுக்கான எல்லா வகைகளும் ஏற்படுத்தி கொடுத்து முறைகேடான அந்த நீட் தேர்வை அங்கே நடத்துவாங்க. இதனால் என்னென்னா அதிக தேர்ச்சி விகிதம் அங்கே வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் கலந்தாய்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பங்கேற்று தமிழக மாணவர்களை விட அவங்க அதிக மதிப்பெண் பெற்று இங்கே மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்து மருத்துவர்கள் ஆகுவதற்கான அனைத்து அடிப்படை வேலைகளையும் இந்த ஒன்றிய அரசு நீட் தேர்வின் மூலமாக தமிழகத்தையும் தமிழக மாணவர்களுக்கும் அநீதியை விளைவித்துக் கொண்டிருக்கிறது.
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தி வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசுக்கு இந்த கிராமப்புறங்களில் உள்ள 90 லட்சத்திற்கும் அதிகப்படியான பெண்கள் இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்திலே பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டத்தினை தடுக்கும் வகையிலே தமிழகத்தில் உள்ள மகளிர்களுக்கு நமது திராவிட மாடல் நாயகர் முதலமைச்சர் அவர்கள் இலவச பேருந்து பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், மகளிர் சுய உதவி குழுக்கு கடன் தள்ளுபடி திட்டம் ஆகிய எண்ணற்ற பல திட்டங்களை வழங்கி மகளிர் வளர்ச்சிக்காக வித்திட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அதுவே மத்திய அரசு, ஒன்றிய அரசு வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய 1632 கோடி ரூபாய் நிதியை தர மறுக்கிறது. அதை தமிழக பெண்களுக்கு, தமிழக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்வாய்ப்பினை கெடுக்கக்கூடியவர் வேறு யாரும் இல்லை, நமது தமிழகத்தைச் சேர்ந்த நிதி அமைச்சர், ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான் இந்த ஒன்றிய நிதியை தமிழக மக்களுக்கு கொடுக்காமல் அதனை தடுத்து கொண்டிருக்கின்றவர். ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் ஒரு வார்த்தையை கூறியிருக்கிறார். மும்மொழி கொள்கையை ஏற்காத இந்த தமிழகத்திற்கு பள்ளிக்கல்வித்துறைக்கு 2152 கோடி ரூபாய் மத்திய ஒன்றிய அரசு கொடுக்காது, நாங்கள் தரமாட்டோம் என்று திட்டவட்டமாக கூறுகிறார். எதற்காக இவ்வாறு கூறுகிறார் என்றால், மும்மொழி கொள்கைக்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. தமிழகத்திலே உட்கட்டமைப்பிலே பள்ளிக்கல்வித்துறை சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வெளி மாநிலத்தவர்களும் பொறாமைப்படும் அளவுக்கு இங்கே ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பள்ளிக்கல்வித்துறை இருக்கின்றது. அந்த திட்டங்களையும் வளர்ச்சியையும் தடுக்கும் விதமாக நமது ஒன்றிய அரசு இந்த திட்டத்தினை எவ்வாறு தடை செய்யலாம் என்பதற்காக தமிழக மக்களின், தமிழக மாணவர்களின் வளர்ச்சியை தடுப்பதற்காகவே பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியினை நிறுத்தி இருக்கிறது. இதன் மூலம் தமிழகத்தின் மாணவர்களின் வளர்ச்சியை தடுப்பதற்கு அத்தனை அடிப்படை கட்டமைப்புகளையும் மேம்பாடு செய்ய நாம் எடுக்க வேண்டிய நிதியினை தராமல் மக்களுக்கு அநீதியை இழைத்துக் கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. ஆனால் நமது திராவிட மாடல் நாயகர் முதல்வர் கூறியிருக்கிறார்கள், இந்த நிதியை நீங்கள் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கையே போதும் என்று கூறியிருக்கிறார்கள். இவ்வாறு தமிழக மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் என்றும் போராடி கொண்டிருக்கின்ற அரசு நமது திராவிட மாடல் அரசு. நமது இளைஞரணி செயலாளர் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் சின்னவர் அவர்கள் நம் விளையாட்டுத்துறையிலே இளைஞர்களுக்கு எண்ணற்ற பல நல திட்டங்களை அறிவித்து தேசிய அளவிலும் மாநில அளவிலும் உலக அளவிலும் பல போட்டிகளிலே பங்கேற்று பல வீரர்களை வெற்றி பெற செய்யுமாறு அனைவருக்கும் வெளிநாடுகளில் இருந்து பயிற்சியாளர்களை நியமித்து பல பதக்கங்களை வெல்வதற்கு அடிப்படை தளமாக நமது இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்நேரத்திலே கோவை மாவட்டத்திலே ஒண்டிப்புதூரிலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைத்து கொடுக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதிகள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு இந்த நேரத்திலே மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சூரியன் உதிக்கும் வரை, சூரியன் இருக்கும் வரை தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் நடக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணியின் சார்பிலே இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.